ரொம்ப பேருக்கு வந்து இந்த பெயரே இங்க இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல கார்மேகம்னு ஒரு ஜேடி இருக்கார். அவர் வந்து நாகர்கோயிலில் சிஓவா இருந்தார் ஒரு மூணு வருஷம். அவர்கிட்ட ஒரு ஷாக்கான நியூஸ் சொன்னார். தமிழாசிரியர்களுக்கான ஒரு இன்டர்வியூ வந்து நான் கண்டக்ட் பண்ண வேண்டியிருந்துச்சு. இரநூத்தி எண்பத்தி ஏழு முதுநிலை தமிழாசிரியர்கிட்ட ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு பாடம் எடுக்கிறவங்க கிட்ட இந்த ஊர்ல சுந்தரராமசாமின்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமான்னு கேட்டேன். இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர்ல ஒருத்தர் கூட தெரியலன்னு சொன்னார். ஆனால் உலகத்தில் பல மொழிகளில் அவருடைய புத்தகங்கள் வெளியே வந்திருக்கிறது. பல மொழிகளில் அவருடைய கதைகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் அவருக்கு இயல் அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய ஹைட்டை வந்து sundararamaswamy எட்டினார். ஆனால் பக்கத்தில் இருக்கிற யாருக்குமே அவர் வந்து அப்படி தெரியாத ஆட்கள். ஏன்னா சீரியஸான விஷயங்களை நாம் எப்பொழுதுமே நிராகரித்து கொண்டே வந்திருக்கிறோம். அதுக்காக தான் இந்த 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 செய்தியை நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நண்பர்களே, பிபிசியிலிருந்து ஒரு அழகான தொலைக்காட்சி நிருபர், ஒரு பெண் நிருபர் வந்து ஒரு தடவை sundararamaswamy பேட்டி எடுத்தார். இந்த பேட்டி எடுக்கும்போது அவர்கிட்ட ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். நீங்க எழுதின கதைகளிலே மாஸ்டர் பீஸ் எது சார் அப்படின்னு கேட்கிறார். எல்லா பத்திரிகையாளர்களும் இந்த கேள்வியை கேட்பாங்க. sundararamaswamy சிரித்துக்கொண்டே ஒரு பதில் சொல்லுகிறார். எல்லா கதைகளுமே மாஸ்டர் பீஸ் தான் என்று சொல்கிறார். அந்த பொண்ணு சிரிச்சா சொல்றா, இல்லை சார், எல்லா படைப்பாளிகளுக்கும் எல்லா கதைகளும் மாஸ்டர் பீஸாக தான் இருக்கும். ஆனா ஒரு படைப்பாளி தனக்கே தனக்கென்று தன் மனசில் ஒரு கதையை அப்படியே பெஸ்ட் கதை இதான் நம்ம கதை அப்படின்னு வச்சிருப்பான்ல, அப்படி ஒரு கதையை நீங்க எழுதியிருப்பீங்களா, அந்த கதை எதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாரு. sundararamaswamy சிரிச்சுக்கினே சொல்றாரு, இல்லம்மா உண்மையிலே எனக்கு எல்லா கதைகளுமே மாஸ்டர் பீஸாக தான் தோ தோணுது. நான் சி மோகன் மாதிரியான தமிழ்ல மிகப்பெரிய கிரிட்டிக்ஸ் வந்து என்னுடைய ரத்னாபாயின் ஆங்கிலம் என்கிற கதை தான் நான் எழுதுனதுலேயே மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எல்லா கதையும் தான் அப்படின்னு மறுபடியும் அவர் வந்து விலகாம சொல்றாரு. ஒரு நாள் சி மோகனோடு ஒரு இரவு சென்னையிலிருந்து திருவண்ணாமலை வரையிலும் ஒரு கார் பயணத்தில் பேசி கொண்டு வந்தோம். அப்ப நான் கேட்டேன், சார் நீங்க ஏன் சார் ரத்னாபாயின் ஆங்கிலத்தை the best கதை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு. மோகன் சொன்னாரு, ஒன்னுல போவா, ரத்னாபாய் வேற யாரும் இல்லை, sundararamaswamy தான் என்று சொன்னார். ஒரு sundararamaswamy என்கிற ஒரு படைப்பாளி அவன் தான் தன்னை வந்து வேற ஒரு பொண்ணுகிட்ட வந்து வச்சு தன்னை எழுதி பார்க்கறான், அந்த கதை மாஸ்டர் பீஸ் தான் என்று மறுபடியும் மறுபடியும் சொன்னார். இப்போ ஒரு படைப்பாளி வந்து, இப்ப நான் வந்து ஒரு கதை எழுதும்போது எனக்கு தெரிஞ்சிடும் இந்த கதையில நான் யாரா இருக்கிறேன். sundararamaswamy வந்து தன்னுடைய நிறைவேறாத ஆசைகள், தன்னுடைய பாஷையின், அவர் ரொம்ப அழகா ஒரு வரி எழுதியிருப்பாரு. மொழி என்பது நம்ம நம்ம கவிதை எழுதுறோம், கட்டுரை எழுதுறோம், கதை எழுதுறோம்னு சொல்ற நண்பர்கள் தயவு செய்து இதை வந்து உங்க டைரியில எழுதி வச்சுக்கணும் அல்லது இதயத்துல எழுதி வச்சுக்கணும். மொழி என்பது வேட்டை நாயின் கால் தடங்கள் மாதிரி என்று அவர் ஆரம்பிக்கிறார். லாங்குவேஜ், நம்முடைய மொழி என்பது வேட்டை நாயின் கால் தடங்கள் மாதிரி, திரும்பி பார்ப்பதற்குள் அது வெகு தூரம் போய்விட்டு இருக்கும். நீங்க அப்படி திரும்புறதுக்குள்ள பல நூறு மைல் தூரம் போயிடும். நான் நண்பர்களே, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த கதை சொல்லும் நிகழ்ச்சிக்காக sundararamaswamyயை மறுவாசிப்பு செய்தேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அவருடைய லாங்குவேஜ், மயக்குகிறது. இன்னைக்கு என் ஆஃபீஸில் யாராவது எங்கள் ஆஃபீஸில் பார்த்துருந்தாங்கன்னா இவனுக்கு பைத்தியம் ரொம்ப முத்திச்சுன்னு நினச்சிருப்பாங்க. நான் அந்த அவருடைய மொழிக்கு, அவருடைய லாகவத்துக்கு அப்படியே நான் என்னை நானே மகிழ்ந்து கொண்டேன். பல பேர் வந்து திருவண்ணாமலைக்கு ஒரே ஒரு முறை sundararamaswamy வந்திருக்கிறார். ஒரு அறுபது பேர் அந்த கூட்டத்துக்கு கலந்துக்கினாங்க. அப்போ வந்து அவரு ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னார். ஒரு இலக்கிய கூட்டத்திற்கு அறுபது பேர்ன்றது ரொம்ப அதிகம்தான் அப்படின்னாரு. அதுக்கு மேல வந்தாவே அது வந்து அதனுடைய தன்மையை இழந்துரும் அப்படின்னாரு. நம்மளே அவர் பேசும்போது இங்கு இங்கு நிறைய பேர் மைக்கில் பேசுறாங்களே, அரசியல்வாதிகள், இன்னும் பெரிய ஆட்கள் பேசுறாங்க. அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை sundararamaswamy இங்க சொன்னார். அது என்னன்னா, அவர் சொல்றாரு, நான் அவரை அறிமுகப்படுத்தும் போது sundararamaswamyக்கு பேச்சில் நம்பிக்கையற்றவர் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், பவா என்னை பேச்சில் நம்பிக்கையற்றவர்னு சொன்னாரு. ஆமா, நான் பேச்சில் நம்பிக்கையற்றவன் தான். ஏன்னா பல பேச்சாளர்கள் தாங்கள் பேசுவதை தாங்களே ஒரு டேப் ரெக்கார்டில் ஒரு சிடி பண்ணி போட்டு காமிச்சா போட்டு காமிச்சா அந்த பேச்சை எழுத எழுதி ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னாங்கன்னா வெற்று தாள்கள் தான் ப்ரெஸ்ஸுக்கு போகுன்றார். ஒரு வார்த்தை கூட அவங்க கிட்ட மிஞ்சாது. எல்லாமே சும்மா அந்த எதிரில் உட்காந்துக்கிறவங்களை குஷிப்படுத்துவதற்காக தான் என்னென்ன குரங்கு வித்தைகள்லாம் பார்த்துருந்தான்னு எழுதும்போது தெரிஞ்சிடும் அவனுக்குன்றார். எனக்கு பயங்கர ஆச்சரியம், என்னடா இந்த ஆள் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு. அந்த இரவு ஒரு மணிக்கு ஒரு நல்ல மழை நாள், அது அவர் பேசும்போதே அந்த மழை பெஞ்சிருந்த நாள். நான் வீட்டில் போய் அவர் பேசுறத வந்து டேப் ரெக்கார்டர்ல போட்டு கம்ப்ளீட்டா எழுத ஆரம்பிச்சேன். நம்மளே நீங்க நம்பவே மாட்டீங்க, அது டெக்ஸ்ட்ல இருக்குது, நெட்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா கூட கிடைக்கும். அவருடைய வா அவர் அவர் வந்து ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கிறார். முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் அந்த பேச்சு வந்திருக்கிறது. ஒரே ஒரு புல் ஸ்டாப் கமாவை கூட என்னால் அதுல இருந்து எடுக்க முடியல. அப்படி ஒரு உரையை, ஒரு தேர்ந்த உரையை, ஒரு திக்கான மனசுக்குள் எழுதப்பட்ட ஒரு உரையை ஒரு ஒரு ரைட்டர் வந்து நிகழ்த்துறான். அதுதான் ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உரை. ஒரு ஒரு நோபல் உரை, நோபல் பரிசு வாங்கின்னு ஒருத்தர் பேசுற பேச்சு இருக்குல்ல, அது நீங்க எந்த லாங்குவேஜ்லனாலும் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி ஒரு உரையை வந்து sundararamaswamy வந்து இங்கு நமக்காக நிகழ்த்தியிருந்தார். அவ்வளோ ஒரு முக்கியமான மனிதரைத்தான் இன்றைக்கு நாம் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அவருடைய ரத்னாபாயின் ஆங்கிலம் என்கிற இந்த கதை எத்தனை தடவைகள் படித்தாலும் நம்மை சிலிர்க்க வைக்கிற ஒரு கதையாக இருக்கிறது. ஒன்றுமில்லை, இந்த ரத்னாபாய் என்கிற ஒரு பெண் மொழிக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவள், லாங்குவேஜுக்காக தன்னை ஒப்பு கொடுத்தவள், அதிலும் ஆங்கிலத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்தவள். இங்கிலீஷ் தான் அவள் லைஃப். அவள் வந்து சிந்திப்பது, பேசிக்கிறது, முனவுறது எல்லாமே இங்கிலீஷ்ல தான். அவ அவளுக்கு வந்து அவ அடிக்கடி சொல்லிக்குவா, வாழ்க்கையின் விபரீதத்துக்குள்ள நான் மாட்டிக்கணும் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லி பார்த்துக்குவா. இப்படி ஒரு அழகே, இப்படி ஒரு பொண்ணா இருப்பா. இந்த கதையை நான் எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று யோசித்து யோசித்து பார்க்கிறேன். ஒரு நாள் ஒரு சாயங்காலத்தில் ரத்னாபாய் தன் வீட்டின் உள் அறையை தாழ்பால் போட்டு விடுகிறார். போட்டுட்டு மாடியிலிருந்து வருகிற ரேழி கதவையும் தாழ்பால் போட்டுகிறார். பார்த்துட்டு இப்ப கண்ணாடியின் முன்னால் நின்று ரத்னாபாய் தன் உருவத்தை பார்க்கிறாள். அவள் ஒரு பேரழகி. அவள் தன்னுடைய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தெருவில் மீராபாய் டீச்சரோடு, இவங்க அம்மா மீராபாய் டீச்சரோடு இந்த தெருவில் தான் நடந்து போனதெல்லாம் அவளுக்கு ஞாபகம் வருகிறது. அந்த அம்மா வந்து அந்த மீராபாய் டீச்சர் நடந்து போகும்போதே ரத்னாபாயை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்கடா என் பொக்கிஷத்தை அப்படின்னு அந்த தெருவுக்குள்ள கூட்டிட்டு போவாங்க. அந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆண்களுமே இந்த இந்த காட்சிக்காக அப்படியே ஏங்கி நிற்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த தெருவுல ரத்னாபாய் நடந்து வர மாட்டாங்க. அவ்வளவு பெரிய ஒரு பேரழகியாக ரத்னாபாய் இருப்பாள். உடனே இந்த அம்மா வந்து மனசுக்குள்ள கணக்கு போட்டுனே இருக்கும். என்னன்னா, பாரு என்னுடைய பொக்கிஷத்தை பாரு, எந்த டாக்டர் எந்த இன்ஜினியரா இவகிட்ட வந்து கியூல நிக்க முடியும், இவ அழகுக்கு முன்னாடி, இப்படியா மீராபாய் வந்து நினைச்சுட்டே இருக்கும். ஆனால் நண்பர்களே, ரொம்ப அழகா sundararamaswamy அந்த இடத்தை நகர்த்துகிறார். ஆனால் டாக்டர்களும் இன்ஜினியர்களும் யாருமே ரத்னாபாய்க்காக வந்து காத்துனே இல்லை. அவங்க வந்து லெட்டர் எழுதுனாங்க. காதல் கடிதங்கள் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ கடிதங்கள் வந்து குவியும். அந்த எல்லா காதல் கடிதங்களையும் மீராபாயே ரத்னாபாய்க்காக ரிசீவ் பண்ணிக்குவாங்க. அவங்க அம்மாவே அவளை பார்ப்பாங்க. எல்லா பசங்களுமே இவளுக்கு இங்கிலீஷ் மேல ரொம்ப பிரியன்றதுனால ஷெல்லி, மில்டன் எல்லாரையும் முக்கு முக்குரு போட்டு படிச்சு அப்படி ஒரு கதையை அப்படி அப்படிலாம் படிச்சு இவளுக்கு லாங்குவேஜ்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றதுனால அவளை வர்ணிச்சு வர்ணிச்சு எழுதியிருப்பாங்க. அந்த கடிதங்களை எல்லாம் ஒரு குவியலா அப்படியே இவகிட்ட சேர்ந்துட்டே இருக்கும். ரத்னாபாய்கிட்ட வந்து சேர்ந்துட்டே இருக்கும். ஆஹ் ஆனா வந்து மகள்கிட்ட சொல்லவே மாட்டான். ஒரு ஒரு பீரியட்ல அவளுக்கு வந்து மகள் மீது வந்து பீதி வந்துடும். இவ்வளவு பசங்க இவளுக்காக லெட்டர் எழுதுறாங்களே, இதை வந்து இவகிட்ட சொல்லாம நம்ம மறைக்கிறோமே, இது எங்க போய் முடிய போதோ அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பான். அப்படி நினைச்சுன்னு இருக்கிற ஒரு பீரியட்ல திடீர்னு வந்து அந்த அப்படி மறைச்சு மறைச்சு வச்சுன்னு இருக்கிற ஒரு ஒரு பீரியட்ல ரொம்ப லேட் ஆயிடுது. இப்போ இவளுக்கு வந்து திடீர்னு பார்த்தா அந்த பையங்கள்லாம் அவங்க அத்தை பொண்ணுங்களை, மாமா பொண்ணுங்களை, வேற உறவினர்களை, வேற லவ்ல கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அப்ப தான் ஒரு பெரிய ஏமாற்றத்தை வந்து மீராபாய் அடைவா. அதை ரொம்ப அழகா sundararamaswamy சொல்றாரு. வழியில அப்படி கல்யாணம் ஆன பசங்க டாக்டரோ இன்ஜினியரோ அவங்க ஒய்ஃபோட போவான்ல, அப்படி போனோடனே இவ வந்து ஐயோ இவ பொண்ணுக்கிட்ட அன்னைக்கு நைட் சொல்லுவா, ரத்னா அந்த பஸ் ஓனர் பையன் இருந்தான்ல, அதாண்டி உன் பின்னாடியே சுத்துவான்ல, ஆமா அவன் வந்து ஒரு பொண்டாட்டி கட்டினுக்கிறான், அதை விட அவன் ஒரு கருங்குரங்க கட்டின்னு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே இவன் சொல்லுவான், அவன் பொண்டாட்டிமா, அவன் யாரை ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கிறான், உனக்கு ஏன் அதுல இந்த மாதிரி பேசி பேசிதான் இன்னும் உனக்கு கல்யாணமே ஆகாத இருக்குது அப்படின்னு இவளை வந்து உசுப்பி விடுவாங்க. அப்ப இவளுக்கு வந்து தோணும், நாமளும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும். இவ டெய்லி ஸ்கூலுக்கு போவான். இவ கூட பிஎட் படிச்சவங்க, எம்எட் படிச்சவங்க எல்லாம் சர்டிஃபிகேட்டுக்காக படிப்பாங்க. இவ்வளவு மாதிரி லாங்குவேஜுக்காக படிச்சவங்க ஒரு சம்பளம் கிடைக்கும். ஒரு பிஎட் அப்படின்னா வந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும்னு படிப்பாங்க. அந்த ஆனா இவ வந்து அப்படியே இந்த தன்னை கரைத்து கரைத்து ஆங்கிலத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்தவளா இருக்கான். இந்த இந்த சமயத்துல வந்து திடீர்னு இவ வந்து அப்படியே நடந்து போகும்போது பார்த்தா ஜான்சன் அப்படின்னு ஒரு பல் டாக்டருடைய வீட்டு போர்டை பார்ப்பான். அந்த ஜான்சன் வந்து கரெக்டா ஸ்கூலுக்கு கிராஸ் பண்ணும்போது லுங்கி கட்டின்னு வந்து வெளியே நின்று இவளை பார்ப்பான். சின்ன சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் அந்த ஜான்சன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்கும். அந்த காருக்குள்ள ஏறி உட்காந்துக்குவாங்க, எல்லாம் தள்ளுவாங்க. அந்த ஜான்சனே ஒரு குழந்தை மனப்பான்மையோடு இருப்பான். அவனை ரொம்ப பிடிச்சிடும், அவனுடைய எளிமை ரொம்ப பிடிச்சிடும். இவன் தான் நம்ம தேடுற ஆள் அப்படின்னு நினைச்சுக்குவான். கொஞ்ச நாளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளே ஒரு காதல் வந்துடும். அந்த அவருடைய முதல் இரவுல ஜான்சன் வந்து ரத்னாபாயை பார்த்து சொல்லுவான், உன்னை விட நீ ரொம்ப பேரழகிதான், அந்த ஊர்லயே உன்ன மாதிரி ஒரு அழகியே கிடையாது, உன்னை விட உன் ஆங்கிலம் அழகு அப்படின்னுவான். சொன்ன உடனே அவளுக்கு வந்து மோட்சம் அடைஞ்சிருவான். ஆஹா, இவன் தான் நம்முடைய தேவன், நம்மளை விட நம்ம அழகை விட நம்முடைய இங்கிலீஷ் ஆஹ் அப்படியே கரெக்டா அந்த நுட்பத்தை இவன் புரிஞ்சுக்கலாம், இவன் தான் நம்ம ஆளு அப்படின்னுவான். மூன்றாவது நாள் நண்பர்களே, அவன் வந்து ஒரு ஃபுல் பாட்டிலை முன்னாடி வச்சு அடிக்க ஆரம்பிப்பான். வாழ்க்கை அப்படியே சிதறுகிறது. தேவதைகள் வந்து அப்படியே நம்ம பூஜிப்போம். நம்முடைய பேரில் ஒரு பொண்ணை வந்து அப்படி பூஜிப்போம். அந்த பொண்ணு வந்து அப்படியே நம்ம கண் எதிரில் ஒரு தேவதையாக மிளிர்வாள். ஆனால் நம் கண் எதிரில் அந்த பொண்ணு வந்து அப்படியே சிதைந்து போவதை நாம் பார்ப்போம். மூன்றாவது நாள் அவன் ஒரு ஃபுல் பாட்டில் குடிச்சிட்டு சொல்லுவான். ஆஹ் இவன் சொல்லுவான், நான் ஏமாந்துட்டேன் உன்கிட்ட, சின்ன குழந்தைகளை உன் கார்லெல்லாம் ஏற்றி சுத்தின்னு போனியே, நீ ஒரு சின்ன குழந்தையினுடைய மனநிலையோடு இருப்பேன்னு நினைச்சு நான் உன்னை ஏமாந்துட்டேன் ஜான்சன் அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்லுவான், நான் உன் ஆங்கிலத்தை வெறுக்கிறேன், I hate your language, இந்த மாதிரி பேசாத, நான் வேட்டைக்கு போகணும். அவன் வந்து ஒரு வேட்டைக்காரனா இருப்பான். அவன் தன்னுடைய ஒரு பையன் இருப்பான். இந்த இங்கிலீஷ் டீச்சருடைய பசங்கள் எல்லாம் நீங்க அப்படியே யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பேராசை. தமிழ் டீச்சருங்கெல்லாம் அவங்க வந்து இங்கிலீஷ் டீச்சருடைய பசங்க பொண்ணுங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஷெல்லி மில்டன்னு பேர் வைப்பாங்க. தமிழ் டீச்சருடைய பொண்ணுங்கெல்லாம் கோப்பெருந்தேவி, அவ்வை அப்படி வச்சு பாத்துக்காங்க. ஒரு தனக்கு வந்து அப்படி தீர்த்துக்குவாங்க. அந்த மாதிரி இந்த ரத்னாபாயினுடைய பையன் பேர் வந்து மில்டன். அந்த மில்டன் வந்து பதினேழு வயசுல பக்கத்துல ஒரு பெட்டி கடை இருக்கும். அந்த பெட்டி கடைக்கு அப்படியே தம் அடிக்க போவான். அவனுக்கு காசு என்ன? அவன் அப்பாவிடமிருந்து திருடுகிறான். அப்பா யாரிடமிருந்து திருடுகிறான்? அப்பா அவனுடைய அம்மாவிடமிருந்து திருடுகிறான். அப்ப I hate this. அவன் வந்து இங்கிலீஷ்லயே சொல்லி பார்த்துவான், இந்த குடும்பத்தையே நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிப்பான். நண்பர்களே, கதை இது இல்லை.
இந்த பொண்ணு வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கைய முற்றிலுமாக அவருடைய குடும்ப லௌகிக வாழ்க்கை சிதைத்து போடும். அவன் வந்து வேட்டைக்கு போவான். அவன் வந்து அவருடைய ஜான்சனை பத்தி சொல்றா, மயக்க ஊசி கூட போடாம பல்ல அப்படியே புடுங்குறவன் ஒரு மிருகத்துக்கிட்ட போய் நான் எப்படி வாழ முடியும்னு கேட்பான். ஒரு பையனுக்கு ஒரு ஆளுக்கு மயக்க ஊசி கூட போடாம பல்ல முழுக்க புடுங்குற ஒரு ஆள்கிட்ட எப்படி நான் வாழ முடியும்? ஆனால் எல்லா பெண்களுமே தங்களுக்கான ஒரு ரகசிய இடத்தை வச்சு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம இல்லைன்னு நினைக்கிறோம். நம்ம பொண்டாட்டி வந்து நம்ம கூட மட்டும்தான் இருக்கிறான். நம்ம என்ன, நான் பாலியல் ரீதியான மனதால் அவள் எங்கெங்கயோ டிராவல் பண்ணுவா, உங்களுக்கு தெரியவே தெரியாது. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் தாம்பத்தியம் நடத்துகிற ஒரு கணவனுக்கு தன் மனைவி எங்கெங்க மன ரீதியா டிராவல் பண்றான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அது ஒரு பெரிய கடல். அவ வந்து தன்னுடைய வாழ்க்கையை எங்க வச்சுக்குவான்னா, அம்புஜம் ஸ்ரீனிவாசன் டெல்லியில் அவளுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான். அவளுக்கு வந்து கடிதம் எழுதுவான் இங்கிலீஷ்ல. அந்த கடிதம் எழுதுறதுல தான் அவளுடைய லைஃபே இருக்கு. ஒருவேளை அந்த கடிதம் எழுதுறது நின்றுச்சுன்னா அவ செத்து போயிடுவான். அதான் அவளுடைய லைஃப். அந்த கடிதத்தை வந்து அவ எழுதுவா. அப்படி எழுதின ஒரு கடிதம் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிச்சு. இங்க இருந்து தான் அந்த கதையை ஆரம்பிக்குது. அவ வந்து என்ன எழுதுறா, அம்புஜம், நான் வந்து நாலு நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல உள்ள ஒரு ஜவுளி கடைக்கு போனா, அந்த ஜவுளி கடையில ஒரு பட்டுப்புடவை எடுத்து அவன் அப்படி விரிச்சு காமிச்சானா, அந்த பட்டுப்புடவை எப்படி இருந்துச்சுன்னா, இங்கிலீஷ்ல அது வந்து ஒரு கண்ணனின் ராதையின் அழகு இருக்குதுல்ல, ராதையின் அழகும் கண்ணனின் மோனமும் அப்படியே குழைச்சு குழைச்சு ஒரு நெசவாளி அது நெ நெய்திருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. நான் கொஞ்சமும் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்லுவேன், இந்த புடவையை நெய்தவன் ஒரு கலைஞன். கனவுகளை அவர் எழுதுறார், கனவுகளை வண்ணங்களில் தெளிக்கு சிதறடிப்பவன் கலைஞன் இல்லாமல் வேறு யார்? இதை கேட்பா அப்படியே அழகு அழகு அழகா போவோம் அந்த சென்டென்ஸ். அப்படியே ஒரு கவிதையை விட மேல் மேலான இடத்துக்கு அந்த கடிதம் வந்து போயிட்டே இருக்கும். அந்த கடிதம் கிடைச்ச உடனே அந்த அம்புதம் அம்புஜம் ஸ்ரீனிவாசன் இருக்கார்ல, அவ அப்படியே மகிழ்ந்துருவா. ஐயோ ஐயோ என்னை போய் கல்லூரி பேராசிரியர்னு சொல்லிக்கிறது எனக்கே வெக்கமா இருக்குன்னுவா. அவ காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருப்பான் டெல்லியில. நான் ஒரு டீச்சரே கிடையாது, இந்த லாங்குவேஜுக்கு காலடி கூட என்னால போக முடியாது, எவ்வளவு உயர்ந்த ஒரு பாஷைய இந்த ரத்னாபாய் வச்சுனுக்கிறா அப்படின்னு சொல்லுவா. அதோட அவ அந்த மகிழ்ந்துட்டு இருந்தா அந்த பிரச்சனையே அவளுக்கு வந்திருக்காது. ஆனால் அவள் அப்படி மகிழ மாட்டா. அவ உடனே என்ன பண்ணுவா, ராதா தயவு செய்து அதுல ஒரு மூணு புடவைய எனக்காகவும் என்னுடைய சிநேகிதிகளுக்காகவும் நீ வாங்கி அனுப்பு அப்படின்னு அடுத்த கடிதம் எழுதுவா. அந்த கடிதத்தை பார்த்த உடனே தான் இவன் ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவான். ரெஸ்ட்லெஸ் ஆகி நேரா வந்து ஜான்சனுடைய ரூமுக்கு போவா. போனா அவனுடைய பல் டாக்டர் அவன் படுத்துன்னு இருப்பான். உடனே எனக்கு கொஞ்சம் காசு வேணும் காசு வேணும் அப்படின்னுவான். அவன் தான் சட்டையே பண்ண மாட்டான். இப்பதான் நான் கதையை முதலில் சொன்ன ரூமை பூட்டிக்கின்னு சோப்பை வந்து கையில போட்டு தன்னுடைய ரெண்டு வளையல்களையும் கழட்டுவான். எது கழட்டுவான்னா, நகையை அடமானம் வச்சு இந்த மூணு புடவையை வாங்கி அம்புஜம் ஸ்ரீனிவாசனுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு நகையை கழட்டுவான். அந்த கழட்டும் போது பார்த்தா ஒரே ஒரு ஒற்றை முடி அவளுக்கு நரைச்சிருக்கும்.
ஆஹ் sundararamaswamy எழுதுறாரு, கா- அவ அவ வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவா, அப்பப்பதான் இங்கிலீஷ் பேசுகிறாள், காலம் கருணையற்று குதிரை மீது ஏறி வந்து என் மீது தாக்குதல் நடத்துகிறதுன்னு. அந்த ஒரு ஒத்த முடிக்கு கா- காலம் கருணையற்று ஒரு குதிரை மேல் ஏறி வந்து என் மீது இவ்வளவு மூர்க்கமாக தாக்குதல் நடத்துகிறது அப்படின்னு சொல்லி கருப்பு முடியை எடுத்து அந்த வெள்ளை முடியை வந்து மறைச்சுக்குவாங்க. மறைச்சு பயங்கர ஒரு ஒரு மேட மனநிலைக்கு போயிடுவா. அப்படியே ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவா, வளையல கட்டுவா. அப்புறம் பேங்க்குக்கு போவா. பேங்க்ல சொல்லுவாங்க, புதன்கிழமை மட்டும்தான் ஜுவல் லோன் கொடுப்பேன்னுவாங்க. அப்போ ஐயோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இப்ப எப்படிடா நம்ம இந்த புடவை வாங்கி எங்க அவளை அனுப்புறது? ஓகே, நம்ம கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குதுல்ல, அந்த கொஞ்சம் பணத்தை போய் ஜவுளி கடையில கொடுத்துட்டு அந்த புடவையை வாங்கி வச்சுட்டு வந்துடலாம், புதன்கிழமை ஜுவல் லோன் வாங்கி அனுப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த கடைக்கு போவா. ரொம்ப இந்த கதை வந்து உலகத்தின் உச்சமான கதைகளில் ஒன்றாக நான் மதிப்பிடுவதற்கு காரணம் இப்ப நடக்க போற ஒண்ணுதான். இவன் அந்த கடைக்கு போய் அந்த ஓனர்கிட்ட போய் சொல்லுவா, எனக்கு அந்த பட்டு புடவை வேணும்னுவா. எந்த பட்டு புடவை அப்படின்னு அவன் கேட்பான். அன்னைக்கு நான் எடுத்தேன் அந்த பட்டு புடவை, ஏ, அஹ் அன்னைக்கு யாரா இந்த அம்மாவை அட்டன் பண்ணது அப்படின்னு அந்த முதலாளி கேட்பான். உடனே எல்லா ஒரு ஒரு பையனா வந்து நானா செய்ய நானானு எல்லாரும் வந்து இவளை வேடிக்கை பார்த்துக்குவாங்க, சீக்கிரம் எடு. உடனே எந்த பட்டு புடவைமா அப்படின்னு அவன் கேட்பான். அதான் அந்த ராதையின் அழகும் கண்ணனின் மோனமும் கலந்து செய்த அந்த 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 தறியில செஞ்சான ஒரு மாபெரும் கலைஞன் அவன் செஞ்ச அந்த பட்டுப்புடவை அப்படின்னுவா. இவளே இவ பேசுறது ஒரு நாடகத்துல பேசுற மாதிரி இருக்கு அவளுக்கு. நாம் ரொம்ப தப்பா பேசிருக்கிறோமோ அப்படின்லாம் தோணும். அந்த கடையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து இவளை வேடிக்கை பார்த்துட்டு உள்ள உள்ள போவாங்க. இவளுக்கு பயங்கர கஷ்டமா இருக்கும். ஆனா கடைசி வரலும் அப்போ ரொம்ப ரெஸ்ட்லெஸ் இருப்பா. உடனே இவ தனக்குள்ளேயே பேசிக்குவா, அதுவும் ஆங்கிலத்துல பேசுவா. நம்ம என்னைக்கு இந்த கடைக்கு வந்தோம்? ஒரு நாளும் இந்த கடைக்கு நம்ம வந்ததே இல்லை. ஒரு நாளும் நம்ம இப்படி ஒரு பட்டுப்புடவைய வாங்குனதே இல்லை. எப்பொழுதோ இ- இப்ப சமீபத்துல படிச்ச ஒரு இங்கிலீஷ் போயமை வந்து ஒரு புடவைக்கு பொருத்தி பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த கடிதத்தை நம்ம எழுதிட்டோம். ஆனா அப்படி ஒரு புடவையே இல்லை. அப்படி ஒரு புடவை இருந்தா தானே அவன் எடுத்து நம்ம காமிப்பான். ஐயோ கடவுளே, என்னை ஏன் இங்க எட்டுன்னு வந்து சேர்த்த? இப்ப இந்த இந்த கடைக்காரன் கேட்பான், என்ன புடவைமா க- க- கண்ணனின் அழகுன்ற அஹ், ராதையின் மோனம்ன்ற என்ன புடவைமா அப்படின்னு அவன் கேட்பான். அவன் சொல்ல, ஏதாவது ஒரு மூணு புடவை பேக் பண்ணு, வேற வழி இல்லை. அதான் இவன் வந்து அவன் லாங்குவேஜை பரிசீலனை பண்ணி பார்க்கறதுக்காக அந்த கடிதத்தை அப்படி எழுதிடுவார். உடனே அவங்ககிட்ட கொஞ்சம் காசு கொடுத்துட்டு இந்த இந்த புடவையை பேக் பண்ணி வைங்க.